ஆ என்றால் என்ன தெரியுங்களா?
என்ன?
கூறுங்கள் பார்க்கலாம். முதல் எழுத்து என்ன?
ஆ.
ஆ, அதிகமாய் குடி. இரண்டாவது, ஆப்படிச்சாலும் ஆடாம நின்று பழகு.
ஆ. இ.
இறங்க இறங்க ஏத்திக்கிட்டே இரு.
ஈ.
ஈ விழுந்தா எடுத்து போட்டு குடி.
உ.
உளராம பேசு.
டேய். உ.
ஊர்வம்ப இழுக்காத நம்மள விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
ஏ.
எதிரில் இருப்பன கவனமாறு கட்டிங்க களவாண்டு குடிச்சு புரிவான்.
ஏ.
ஏமாறாத, ஏமாந்து தொலைச்சிடாத, காசு வச்சதுல சரியாரு.
ஐ.
ஐட்டங்களை மிச்சம் வைக்காம திண்டு பழகு.
ஓ.
ஒரே பிராண்ட குடி, இல்லைன்னா தலைவலிக்கும்.
ஓ.
ஓவரானா அப்படியே படுத்துரு, பசுக்குள்ள விழுந்துருவ.
அவ்வு.
ஆம்பலட்ட நல்லா வாயில கவ்வு.
ஆயுத எழுத்து.
அது என்ன?
அக்கு.
அக்கு.
ம்.
கடைசியில ஊர்கால போய் நக்கு.
அவை எழுதிய ஆத்திச்சூடி எங்க? நீ சொல்லக்கூடியது எங்கடா இருக்கு?
கமான் பாய்ஸ், எப்படி விடக்கூடாது.
இதுல இருந்து என்ன தெரியுது? நாடகம் இல்லாத நாட்கள்ல இந்த மாதிரி ஒரு மதுபான கடையில வேலை பார்க்கிற விஷயம் மட்டும் நல்லா தெரியுது.
எத்தொழிலும் நமக்கு குலத்தொழில் தானுங்க.